Daily ஒரு டிஷர்ட் வாங்குவேன், டெய்லி ஒரு டிஷர்ட் போடுவேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
டைம்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
ஒரு ப்ரொஃபசர் சொல்றாரு.
சாவு சாவும்ல.
நம்ம அழகு படுத்த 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 தான் நமக்கு ஒரு நல்ல செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். என்ன பார்க்கும் பொழுது சார் வராரு, first appearance is the best appearance.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியும்.
காலேஜ் ப்ரொஃபஸர் இருக்கீங்க இல்லையா, உங்களை காலேஜ் அட்மின்ல யாருமே உங்களை கொஸ்டின் பண்ணல, நீங்க எப்படி
இல்ல சார், நான் வந்து ஃபிலிம் மேக்கிங் டீச் பண்றேன் சார்.
எந்த பயனும் இல்ல.
டெய்லியும் வந்து என்ன
மனசு இல்லனாலும் அதான்
அவங்க யுனிக்கா இருக்கிறேன்னு சொல்லி
இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ.
இடத்துக்கு போய் நிக்கிறேன். ஓகே, நீங்க மியூசிக் நான் யாருன்னு காட்டி கொடுத்துரும்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
கான்ஃபிடன்ட் தவிர்த்து நான் ஒரு ஸ்டோரி சொல்ல விரும்புறேன். அதை வந்து இது மூலியமா காட்டுறேன், என் உடல் மூலியமா நான் காட்டுறேன்.
அப்படியே டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு மேல வந்துடுறானுங்க.
ரிச் ஃபேப்ரிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டு ஓன் எனக்கு ஃபுல் வந்து நான் ஸ்டிச் பண்றது தான். தென் மேக்கப் வந்து my self full ஃபுல்லாகவே வந்துட்டு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
எந்த ஒரு
வேற டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
சார் நான் 5000 பண்றேன் சார்.
எவ்வளவு 1 lakh earn பண்றீங்க, 15K பண்றீங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சார் என்கிட்ட சேவிங்ஸ் கொஞ்சம் இருந்து நான் ஒர்க் பண்றேன். நான் டாட்டூ ஆர்டிஸ்ட். ஸோ நான் வச்சிருக்கேன். அப்புறம் என் அண்ணன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க.
இந்த மாதிரி கூட பிறந்தவன் காலை வரும்போது காப்பாத்துறதுக்கு நண்பன் ஒருத்தன் இருப்பான்டா.
அவர்கிட்ட தான் போய் பண்ணேன்.
கண்ணு, ஏன்டா கண்ணு இந்த மாதிரி பண்ணி தொலைகிறீங்க? கண்ணே, உங்களுக்கு விவரம் தெரியாதுடா.
சார் அமெரிக்கால வந்து இது 3 பில்லியன் யூரோஸ் 1 இயர்க்கு அதில் சம்பாதிக்கிற ரெவன்யூ இருக்கு. இந்தியாவில் க்ரோ அப் ஆகிற இண்டஸ்ட்ரி இது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
லாஸ்ட் இயர்ல வந்துட்டு ஒரு ரேட்டுக்கு சேல் ஆயிருக்கு.
தலைவா, you are great.